அங்கே ஜனதா கட்சியினுடைய மெம்பர்ஸ், முன்னாள் பாரதிய ஜனதா கட்சி ஜனசங்கம், அவங்க சொல்லி பாரத் ரத்னா அம்பேத்கர் ஐயா கொடுக்கப்பட்டது. அதை ஏன் மறுக்கிறீங்க? இல்லைன்னு சொல்லுங்க. சரி, சவுத் மும்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு தேர்தல்ல நேரு அவர்கள் அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா? அம்பேத்கர் ஐயாவுக்கு போடுகின்ற ஓட்டு குப்பை தொட்டியிலே போடப்பட வேண்டிய ஓட்டு காங்கிரஸ் நீங்க மும்பையில பிரச்சாரம் பண்ணீங்களா இல்லையா? இல்ல காங்கிரஸ் கட்சி சொல்லிட்டுங்கன்னா அரசியல் விட்டே போயிடுறேன். அம்பேத்கர் ஐயாவை ஜெயிக்க ஜெயிக்க வச்சது யாருங்க? அப்ப இருந்த ஜனசங்கம். ஏன் பட்டியலினத்திலிருந்து யாருமே சகோதர சகோதரி பினான்ஸ் மினிஸ்டரா வர்ற தகுதி இல்லையா? உள்துறையில வர்ற தகுதி இல்லையா? இல்ல ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் ஹேண்டில் பண்றது அவங்களுக்கு தெரியாதா? இதைத்தான் அம்பேத்கர் எதிர்த்தார். முப்பத்தஞ்சு திமுக அமைச்சர்கள்ல லிஸ்ட் எடுத்து பாருங்க. உதயநிதி ஸ்டாலினுடைய ஆர்டர் நம்பர் த்ரீ. உங்களுக்கு முன்னாடி இருந்து அரசியல்ல பட்டியலின சகோதர சகோதரிகள் அத்தனை பேர் இருக்காங்க. அவங்க ஏன் கடைசியா இருக்கணும்?
Kolahalas T V YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
அண்ணா, அதாவது ஒரு மனிதர் அவர் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கு தகுந்த மாதிரி பேசுறாங்கன்னா அந்த மனிதருக்கு ஒரு மரியாதை கண்ணியம் இருக்கும், பொறுப்பு கண்ணியம் இருக்கும். என்ன உதயநிதி ஸ்டாலின் அவரோட நடவடிக்கையை தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் வந்து சினிமா செய்தியை பார்ப்பது கிடையாது. ஒரு தலைவரை பத்தி கேட்டீங்கன்னா கேட்காதீங்க. அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்துல நேற்று பேசிய பேச்சு வேண்டுமென்றே அவங்க திசை திருப்புறாங்கன்னா அதை திசை திருப்புவதற்கு இவர் ஒரு மெசேஜ். அதாவது உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அமித்ஷா அவர்கள் பேசின பேச்சை ஒருக்கா பாருங்க, என்ன சொன்னாருன்னு கேளு. அம்பேத்கர் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய பாவத்தை காங்கிரஸ் செய்திருக்கிறது அப்படின்னு பட்டியலிட்டு இருக்காங்க, பட்டியலிட்டு இருக்காங்க, பாவங்களை பட்டியலிட்டு இருக்கின்றார்கள். குறிப்பாக முதல் கேபினட் நேருவிலிருந்து ஆரம்பித்து அதன் பிறகு நடத்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி இரண்டு முதல் பாராளுமன்ற தேர்தல் எப்படி அம்பேத்கர் ஐயாவை தோக்கடிச்சாங்க, எப்படி அம்பேத்கர் ஐயாவை அவமானப்படுத்தினாங்க. காங்கிரஸை சார்ந்த இரண்டு பிரதம மந்திரிகள் அவர்களுக்கு அவர்களே பாரத் ரத்னா கொடுத்துக்கிட்டாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் அம்பேத்கர் ஐயாவை மறந்துட்டாங்க. அன்னைக்கு ஜனசங்கம் இருந்த கூட்டணி ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அம்பேத்கர் ஐயாவுக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு அம்பேத்கர் ஐயாவுக்கு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஆறு இடங்கள், பிறந்த இடம், வாழ்ந்த இடம், இறந்த இடம், படித்த இடம், அந்த ஆறு இடத்தையும் யார் இன்னைக்கு வாங்கி மக்கள் வருவதற்கு அதையெல்லாம் அற்புதமான ஒரு இடமாக யார் மாற்றி இருக்கிறாங்க? பிஜேபி அரசு, மோடி ஐயா. அம்பேத்கர் ஐயா படிச்ச லண்டன் இடத்தை யார் வாங்கியிருக்கிறாங்க? மோடி ஐயா. இதெல்லாம் கூட நாம் பட்டியலிட்டு இருக்கின்றோம்.
நரேந்திர மோடி ஐயா அவர்கள் செய்திருப்பதை அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசினாங்க. அதுல ஒரு வார்த்தை இவங்க என்ன சொன்னாங்க, நீங்க அம்பேத்கர் ஐயா வச்சு இவ்வளவு பாவத்தை நீங்க சம்பாதிச்சிருக்கிறீங்க, அவர் பேரை வச்சு அரசியல் பண்றீங்க, ஆனால் நீங்க எங்கே சென்றாலும் கூட உங்களுக்கு விமோசனம் கிடைக்காது என்று பேசியதை நீங்க அம்பேத்கர் ஐயாவை இழிவுபடுத்தி விட்டீர்கள் என்று காங்கிரஸ் வீசுகின்றார்கள். எதிர்கட்சி நண்பர்கள் திமுக பேசுறாங்க. இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்றவரு அமித்ஷா அவர்கள் இந்தியில பேசுறது என்ன தெரிஞ்சுக்கிட்டாரு, என்ன கத்துக்கிட்டாரு? அதனால் இடத்திற்கு இருக்கக்கூடிய பொறுப்புக்கும் ஒரு தகுதி இருக்கு, ஒரு பணிவு வேண்டும். அது நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இல்லை என்பது வெளிப்படையாக தொடர்ந்து தெரிகிறது. பத்திரிகையாளர் நடத்துகின்ற விதம், ஒரு கார்ல உட்கார்ந்துகிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு, கார்ல உட்கார்ந்துக்கிட்டு, உதாரணத்துக்கு நம்ம சென்னையில பேசிட்டு வந்தோம், நண்பர்கள் நீங்க கேக்குறீங்க, அண்ணா பேசணும்னு சொல்றீங்க, பேசுறோம், இருந்தும் பேசுறோம், அரை மணி நேரம் தான் ஆச்சு. பத்திரிகையாளர் நடத்துகின்ற விதத்தை பாருங்க, கார்ல உட்கார்ந்துகிட்டு பத்திரிகையாளர் அப்படியே ஓடுவாங்க. அதுல யாருடைய கால் மீது எந்த வண்டி ஏறுன்னு யாருக்கு தெரியாது. மைக்க நீட்டினாங்கன்னா பதில். இதெல்லாம் தான் ஒரு துணை முதலமைச்சர் பத்திரிகையாளர் நடத்தக்கூடிய விதம். அதனால் உங்களுக்கு தெரியும், நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் என்று சொல்வதை விட அவருடைய இடத்திற்கும் தகுதிக்கும் தகுந்தாற்போல் அவர் பேசுகின்றார்கள் அப்படிங்கிற கேள்வியை உங்கள் மூலமாக மக்கள் முன்னாடி வைக்கிறேன்.
நான் பழனியில பழனியில செந்தில் குமார் ஃபைனான்சியர் வீட்டில் அமலாக்கத்துறை ரைடு சொந்தக்காரங்க
அமலாக்கத்துறையா இன்கம் டேக்ஸ்
இன்கம் டேக்ஸ்.
இல்ல, கொங்கு பகுதியை பொறுத்தவரை எல்லோரும் நம்முடைய சொந்தக்காரங்க தான். தமிழகத்துல எல்லோரும் நம்முடைய சொந்தங்கள் தான் என்று நம்முடைய நண்பர் ஒரு கேள்வி கேட்கிறாங்கன்னா, பழனி பக்கத்துல ஒரு ஒரு மீது இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் ரைட் நடத்துறாங்க, ஒரு சொந்தக்காரங்க. ஆமா, சொந்தக்காரங்க தான், எங்களுடைய உறவு முறை அவர்கள். இது கோயம்புத்தூர்ல போன வாரம் நடந்த ஒரு ரைடும் சொந்தக்காரங்க தான். ஆனால் என்னை பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றேன். மத்திய அரசாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எந்த ஏஜென்சியாக இருந்தாலும் அவர் நடவடிக்கை அவங்க எடுக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக நான் எங்கேயும் குறுக்கிடுவது கிடையாது, யாருக்கிட்டையும் பேசுறது கிடையாது. ஆனா கொங்கு பகுதியில எல்லா நம்முடைய சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. பிரச்சனை வரும்பொழுது நியாயமான முறையில் இருக்கும் பொழுது நாம் தீர்வு கொடுக்கிறோம். எல்லோரும் சொந்தங்கள். நான் சொந்தக்காரங்களையும் சொந்தங்களையும் நான் வேறுபடுத்தி பேசுறீங்கன்னா தமிழ்நாடு எல்லாமே சொந்தங்கள் தான். அதனால் யாராக இருந்தாலும் அரசு எந்த நடவடிக்கை எடுக்கிறதோ அதுக்கு அவங்க தன்னை உட்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் மூலமாக அரசு என்ன சொல்றாங்க அதை எல்லோரும் கேட்க வேண்டும். அதே விதத்தில் அரசு சொல்லக்கூடிய விதத்துல தரப்பத்துல நியாயம் இல்லை என்றால் உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ செல்வதற்கு எல்லோருக்கும் ஒரு இடம் இருக்கு.
அதே நடிகர் அப்பா உயிரோடு அப்பாவோட ஆழ்ந்த
ஆனா என்னோட அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு விஷயத்தை நல்லா உணர்ந்துக்கணுங்கண்ணா.
எல்லோரும் அப்பாக்கள் தான், எல்லோரும் தமிழகத்தில் அம்மாக்கள் தான், எல்லோரும் சித்தப்பா தான், எல்லோரும் பெரியப்பா தான். அதுல எந்த வித்தியாசம் இல்லை, நம்ம சொந்தங்கள் தான். அல்லுமா என்பது தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம். அதில் குறிப்பாக பாஷா அவர்களுக்கு நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்து சிறையிலிருந்து பரோல்ல வெளியே வந்திருக்கிறார். யார் இறந்தாங்களோ அவர்களுடைய மத முறைப்படி அடக்கம் பண்ணுங்க, அதெல்லாம் பண்ணுங்க. நாங்கள் தியாகிகளை விதைத்திருக்கின்றோம். இதெல்லாம் அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள். இன்னும் சில அரசியல் கட்சிகள் சார்ந்தவர்கள் சடனா மாட்டியரா மாத்துறாங்க. கோயம்புத்தூர்ல பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஐம்பத்தி எட்டு பேர் இறந்திருக்காங்க. இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அதிலே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க, பொதுமக்கள் எல்லோரும் இருக்கிறாங்க. நாங்கள் எதிர்ப்பு சொல்வது, எதிர்ப்பு தெரிவிப்பது, காவல்துறை இது சரியா கையாளல, ஊர்வலத்திற்கு இன்டைரக்டா அனுமதி, அதே போல அரசியல் கட்சி தலைவர்களுக்கு சந்தோஷம், குஷி, ஏன்னா மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பண்றதுக்கு இதுவும் ஒரு வாய்ப்பு. அதனால் அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், சமுதாயத்துல எல்லோரும் அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்கு. இளைஞர்கள் பார்க்கிறாங்க, அவங்க எந்த நிகழ்வுக்கு போறாங்க, யாரை பத்தி பேசுறாங்க, எப்படி பேசுறாங்க. அதனால் பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல்வாதிகளும் இன்னும் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
ஏற்கனவே வந்து வருண் ஐபிஎஸ் வந்து பிரிவினை இயக்கத்தை சேர்ந்தவரை வந்து தூக்கிலார் சீமான விமர்சனம். நேற்று வந்து அவர் வந்து அல்உமா தலைவர் வீரமூர்த்தி அந்த அப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இணைத்து ஒரு இது ஒரு
ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று அல்லுமா அதனுடைய நிறுவனர் தலைவராக இருந்து பரோல்ல வெளியே வந்து கோயம்புத்தூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரியில் நடந்த தீவிரவாத தாக்குதல்ல மிக முக்கிய குற்றவாளியாக இருந்து இறந்திருக்கக்கூடிய பாஷா அவர்களுடைய இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக போயிருக்கிறார். அதனால் நாம் தமிழர் கட்சி ஒரு ஆன்டி நேஷனல் கட்சியா கிடையாது. அதனால் நாம் தமிழர் கட்சி ஒரு தடை செய்யப்பட வேண்டிய கட்சியா கிடையாது. நான் சொல்கின்ற வாதம் எல்லாம் அரசியல் கட்சிகளுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. ஏன்னா இறந்து போன ஐம்பத்தி எட்டு பேருக்கும் அப்பா இருக்காங்கல்ல. நாம வந்து சொல்றோம் பாஷா அவர்கள் என்னுடைய அப்பான்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க. இறந்து போன ஐம்பத்தி எட்டு குழந்தைகளுக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க. அதுல ஒரு இஸ்லாமிய குழந்தை இருக்கிறார் இறந்து போனது, அவங்களுக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க. அதனால் அவர்களும் அப்பா தானே. பாஷா அவர்கள் அப்பாவாக இருந்தால் ஐம்பத்தி எட்டு பேர் அப்பா தான், இருநூறு பேர் படுகாயம் அடைஞ்சவங்க அப்பா தான். அதையும் அண்ணன் சீமான் அவர்கள் பார்க்க வேண்டும் நான் சொல்றேன். நான் இங்கே ஒரு தடித்த வார்த்தையை பயன்படுத்த விரும்பலைங்க. அவர்கள் இரண்டு முறை யோசிக்க வேண்டும், எங்கே அரசியல் பேசுவது, எங்கே அரசியல் செய்வது. கோயம்புத்தூருக்குள்ள வந்தா இன்னைக்கும் அது ஆறாத ஒரு ரணமாக, ஒரு வடுவாக, இன்னைக்கும் மக்கள் மனதில் ஒரு நீங்கா துயராக இருப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு எல்லோருக்கும் தெரியும். அதனாலதான் கோயம்புத்தூர் பின்னாடி போச்சு.
எங்கேயோ சென்றிருக்க வேண்டிய கோவை மாநகர் இன்னைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறது என்றால் இது ஒரு முக்கிய காரணம். அந்த குண்டு வெடிப்பு. இங்கே வர வேண்டிய வேர்ல்டு பேங்க் பிரான்ச் ஹைதராபாத்துக்கு போச்சு. நம்ம நிறைய பேசலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பக்கத்து மாநிலத்திற்கு போச்சு. ஒரு சேஃப் சிட்டி இல்லை என்கின்ற ஒரு பெயர். ஆனா இன்னைக்கு அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து மாட்டையர்ஸ், என்னுடைய அப்பா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது அதை மக்களும் கூர்ந்து கவனிக்கிறார். இதுல இன்னும் ஒரு படி மேல போய் எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி கிடையாது. இஸ்லாமிய சொந்தங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறார். நாங்கள் இஸ்லாமிய பயங்கரவாதத்துக்கு எதிரானவர். இஸ்லாமியர்கள் எல்லாரும் நல்லவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நூறு சதவீதம் கிட்டத்தட்ட இருக்கிறார். அதுக்குள்ள இருக்கிற யாராவது பயங்கரவாதத்தை பயன்படுத்தி அதன் மூலமாக பிரிவினைவாதத்தை விதைக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்கு நாங்க எதிராக இருக்கிறோம். அதே நேரத்தில் நான் சொல்றேன், தீவிரவாதம் ஒரு மதம் சார்ந்தது கிடையாது, ஒரு மதம் சார்ந்தது கிடையாது. ஆனா இஸ்லாம் மதத்திலிருந்து ஒரு தீவிரவாதி வரும்பொழுது நாங்கள் தீவிரவாதம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம். அதுக்காக இஸ்லாம் மதத்தை கொச்சைப்படுத்தல. நாங்க இஃப்தார் விருதை பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கொடுக்கின்றோம், கொண்டாடுகின்றோம், அவர்களோடு இருக்கின்றோம், உறவுகளோடு இருக்கின்றோம். ஆனா அது வந்து நம்முடைய பாஷா ஐயாவுடைய இறுதி இதுக்கு நான் போவேன், அங்க போய்தான் நான் அதை சொல்லுவேன் அப்படிங்கறத சீமானன் அவர்கள் திரும்ப யோசிக்கணும். இறந்து போன மனிதருக்கு மரியாதையா நாங்களும் கொடுக்கிறோம், இறந்துட்டாரு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை ஊர்வலமாக நடத்தி ஒரு தியாகியை போல் பட்டம் கொடுத்துதான் கோயம்புத்தூர்ல திமுக அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கோயம்புத்தூர் மக்கள் பதிலடி கொடுப்பார்கள் என்கிற நம்பிக்கை.
இந்த வர வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய அந்த பேரணி, கருப்பு தின பேரணி எந்த அளவுக்கு இருக்கும், அது எவ்வளவு பேர் கலந்துப்பாங்க?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு பாஷா அவர்களுடைய இறுதி ஊர்வலத்திற்கு நாங்க யாரு வேணாலும் கலந்துக்கலாம், யாரையும் தடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய காவல்துறை எப்படி வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய பேரணிக்கு என்ன பண்றாங்கன்னு நீங்களே பாருங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் வீட்டுக்கு வந்து நான் கைது பண்ணுவேன், கோயம்புத்தூர் தலைவர்களை வெளியே விட மாட்டேன், ரெண்டு பேர் ரோட்ல வந்தாவே ஆயிரத்தி ஐநூறு போலீஸ் போட்டு கைது பண்ணுவேன், இதெல்லாம் தொடர்ந்து. ஆனா நாங்க ஒரு விஷயம் கோயம்புத்தூர் மக்களும் புரிஞ்சுக்கணும், பாரதிய ஜனதா கட்சி நரி வருது நரி வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும், அது உங்களுக்கும் தெரியும். அது மக்களும் இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு கட்சியாக இருக்கட்டும், இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், உயிரை கொடுத்து பல விஷயத்தை உங்கள் முன்னால் வைப்பது கோயம்புத்தூர் மாநகரத்துல சூசைட் பாம் அட்டாக்ல இருந்து என்ஐஏ சார்ஜ் ஷீட்டை யாரு படிச்சாலும் தெரியும் எந்த அளவுக்கு ஆழமாக இங்கே பயங்கரவாதம் இருக்குது. ஆனா கோயம்புத்தூர் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அமைதி, முழுமையான அமைதி இங்கே வரும் பொழுது மட்டும்தான் கோயம்புத்தூர் மாநகரம் தன்னுடைய இழந்த பொலிவை முழுமையாக அது மீட்க முடியும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பேசுற பேச்ச நீங்களும் பாக்குறீங்க. அதே தேர்தலில் நாங்களும் நிக்கிறோம். எல்லா விதமான கருத்துக்களை பார்த்து நீங்க ஓட்டு போடுறீங்க. நாளைக்கு உங்களுடைய குழந்தை ஒரு வளர்ந்த மாநகரத்துல இருக்க வேண்டும் என்று நினைத்தால் இன்னைக்கு மக்கள் நீங்க முடிவெடுக்கணும். பாரதிய ஜனதா கட்சியில் நாங்க கத்தி பிரயோஜனம் இல்லை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம், அதை பண்றோம், இதை பண்றோம், அதுல எல்லாம் பிரயோஜனம் இல்லைங்க. அது உங்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற செய்தி ஒரு பொது தளத்துல இதெல்லாம் நடக்குது பாருங்க. ஆனா மக்கள் நீங்க முடிவெடுக்கணும். மக்கள் நீங்கள் தேர்தலில் வாக்களிக்கும் பொழுது எந்த கட்சி உங்களோடு இருக்கிறது, யார் பயங்கரவாதத்துக்கு எதிராக இருக்கிறார், யார் இங்கே என்ஐஏவை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகின்றார், அதை மக்களும் யோசிக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
ஆனா அண்ணா ரொம்ப நேரமா கேட்கிறேன் சார், ஒரே நிமிஷம் வந்துட்டேன்.
அதாவது எத்தனையோ பிரச்சனை இருக்கு. டங்ஸ் டங்ஸ்டன் விவகாரம் இருக்கு, அதே போல காவிரி நதிநீர் ஆணைய பிரச்சனை இருக்கு, அதே போல மெட்ரோ ரயில் விரிவாக்கம், ஏர்போர்ட் விரிவாக்கம், இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது நாடாளுமன்றத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த பிரச்சனையும் போயிட்டு இருக்கும்போது இந்த அம்பேத்கரை மட்டும் பத்தி இவங்க எல்லாம் எதிர்கட்சிகள் ஒரு அணியில திரள்வதற்கு என்ன காரணம்? கடந்த கால சோழர்களை பத்தி எல்லாம் அமித்ஷா பேசிட்டு இருக்கு, இவங்கெல்லாம் ஒரு அணியில திரண்டு பேசுவதற்கு என்ன காரணம்?
ஆனா இன்னைக்கு அவர்களிடம் மக்களிடம் சென்று வாக்கு கேட்பதற்கு எந்த விஷயமே இல்லைங்கண்ணா. ஆரோக்கியமான விவாதம் செய்து நாங்க மக்களுக்கு இதை செய்யறோம், இது எங்களுடைய ஆல்டர்னேட் டெவலப்மெண்ட் மாடல், பிஜேபி இல்லாம எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நாங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளாதாரத்தை கொண்டு வர்றோம். கிடையாது. பேசுவதெல்லாம் ஜாதி, பேசுவதெல்லாம் இன மொழி பிரச்சனை, பேசுவதெல்லாம் வடக்கு தெற்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க. கடந்த ஓராண்டு இரண்டாண்டு காலமாக எதிர்கட்சி நண்பர்கள் பேசக்கூடிய வாதத்துல இதை தவிர புதுசா என்ன இருக்குன்னு பாருங்க. எக்கனாமிக் குரோத்தா கிடையாது. நாங்க தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வருவோம் என்று நாற்பது திமுக எம்பி பேசியிருக்காங்களா? இல்லை. என்னைக்கு திரும்ப திரும்ப அமித்ஷாஜி என்ன சொன்னாங்க? அம்பேத்கர் ஐயா, நான் சென்னையில சொன்னாங்கன்னா, அம்பேத்கர் ஐயா எனக்கு கடவுள், அவருடைய வழிப்படி அரசியல் செய்கின்ற மனிதன் நான். யாராவது திமுக குறை சொல்லட்டும், அண்ணாமலை என்ன மாநில தலைவரான பிறகு எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் எத்தனை பேர் பட்டியலின சகோதர சகோதரிகள் சொல்லட்டும், எண்ணி பார்க்கட்டும். திமுகவையும் பாஜகவையும் எண்ணி பார்க்கட்டும். பொதுச் செயலாளர்கள் பாரதிய ஜனதா கட்சியில பட்டியலினத்தை சார்ந்த பொதுச் செயலாளர்கள் சகோதர சகோதரிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, திமுக எண்ணி பார்க்கட்டும். நான் தலைவராக இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய கட்சி எல்லோரும் சேர்ந்து இதை பயணிக்கிறோம். இதற்கு முன்பு அது நடந்திருக்கு. இன்னைக்கு நான் திமுகவை குறை சொல்றேன், திமுக என் மீது குறை சொல்லட்டும், சுட்டி காட்டுறேன். திமுகவுடைய மாவட்ட செயலர் நாங்க சுட்டி காட்டுறோம். எத்தனை பேர் பட்டியலின சகோதர சகோதரிகள் மாவட்ட செயலாளர்? முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் முப்பத்தி நான்காவது பட்டியலின சகோதர சகோதரி, முப்பத்தஞ்சு பட்டியலின சகோதர சகோதரி, இருபத்தி ஏழு பட்டியலின சகோதர சகோதரி, முப்பத்தி இரண்டு, twenty seven, thirty two, thirty four, thirty five warrant of residence. ஏன் பட்டியலினத்திலிருந்து யாருமே சகோதர சகோதரி பினான்ஸ் மினிஸ்டரா வர்ற தகுதி இல்லையா? உள்துறையில வர்ற தகுதி இல்லையா? இல்ல அவங்க வந்து ரூரல் டெவலப்மெண்ட் வர்ற தகுதி இல்லையா? இல்ல ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் ஹேண்டில் பண்றது அவங்களுக்கு தெரியாதா? இதைத்தான் அம்பேத்கர் எதிர்த்தார். அம்பேத்கர் ஐயாவுடைய ரெசிக்னேஷன் லெட்டர் நேரு அவர்களுக்கு எழுதியது யாரு படிச்சாலும் அம்பேத்கர் ஐயா தெளிவா சொல்லியிருப்பாரு, ஒரு பட்டியலின சகோதரன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக நான் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரி ஹேண்டில் பண்றதுக்கு இல்லையா? இல்ல நேரு அவர்கள் லண்டன் செல்லும் பொழுது நேரு அவர்களுக்கு இன்சார்ஜா இருப்பாங்கன்னு யாராரையோ போட்டீங்களே, அப்ப இந்த அம்பேத்கர் அவர்கள் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரலையா? சோ காங்கிரஸ் செய்து கட்சி செய்த மிகப்பெரிய துரோகமே அம்பேத்கர் அவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர் என்கின்ற ஒரே காரணத்திற்காக. அண்ணே, வைஸ்ராய்ஸ் கவுன்சில்ல இரிகேஷன் எக்ஸ்பர்ட் அம்பேத்கர் ஐயா, சரித்திரத்தை படிக்கணுங்க அண்ணே எதிர்கட்சி நண்பர்கள். வைஸ்ராயினுடைய கவுன்சில்ல இந்தியாவுடைய சுதந்திரத்திற்கு முன்பு இந்தியாவுடைய பல dam internal irrigation is an expert. இன்னைக்கு எல்லாமே நம்ம சட்டமேதை சட்டமேதைன்னு சொல்றோம். அம்பேத்கர் ஐயாவுக்கு பல பரிணாமம் இருக்கு. சட்டம் என்பது ஒரு பரிணாமம் தான். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, சட்டத்துக்குள்ள அடைச்சு வச்சாங்க, டெவலப்மெண்டே கொடுக்கல. அதை எதிர்த்து தான் அம்பேத்கர் அவர்கள் வெளியே வந்தாங்க. அதைத்தான் நாங்க இன்னைக்கு சொல்றோம். அதே தான் நீங்க பண்றீங்க, சமூக நீதிங்கிறீங்க.
நீங்களே சொல்லுங்க, முப்பத்தஞ்சு திமுக அமைச்சர்கள்ல லிஸ்ட் எடுத்து பாருங்க, கவர்னர் ஆபீஸ்ல வாங்கி பாருங்க, யாருக்கு எந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்லி வாரண்ட் ஆஃப் ரெசிடென்ஸ் கொடுத்திருக்காங்க. யாரு ஒன் டூ த்ரீ. உதயநிதி ஸ்டாலின் எங்க இருக்கிறாரு? உதயநிதி ஸ்டாலினுடைய ஆர்டர் நம்பர் த்ரீ, துணை முதலமைச்சராக இருந்து ஆர்டர் நம்பர் த்ரீல இருக்கார். நீங்க மூணாவதா உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறீங்களே, உங்களுக்கு முன்னாடி இருந்து அரசியல்ல பட்டியலின சகோதர சகோதரிகள் அத்தனை பேர் இருக்காங்க. அவங்க ஏன் கடைசியா இருக்கணும்? ஏன் அவங்க முப்பத்தி நாலாவதா இருக்கணும்? ஏன் முப்பத்தி ரெண்டாவதா இருக்கணும்? இதைத்தான் அமித்ஷாஜி கேட்கிறாங்க, இதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். ஆனா இதையெல்லாம் மறைத்து விட்டு சமூக நீதியை பத்தி பேசாம வெறும் வாய்க்கிலேயே நாங்க பட்டியலின சகோதர சகோதரி இருக்கிறோம்னு சொல்றீங்களே, நான் ஆதாரப்பூர்வமா கேட்கிறேன். நாளைக்கு முதலமைச்சர் சொல்லட்டும், இல்ல ஒரு பட்டியலின சகோதர சகோதரியை நான் இரண்டாவது ஆக்க போறேன், முதலமைச்சருக்கு கீழே நம்பர் டூ வரவேற்கிறோம், நம்பர் ஒன் ஆக்குனா சந்தோஷம், நம்பர் த்ரீ உதயநிதி ஸ்டாலினுக்கு மேல ஆக்குற, Udhayanidhi Stalin number four will wait. இல்லையே. அப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதியை பத்தி பேசுவதற்கு இன்னைக்கு கோயம்புத்தூர்ல தானே உதயநிதி ஸ்டாலின் இருக்காங்க, நாளைக்கு முதல்வர் ஐயா கோயம்புத்தூர் வந்தாலும் திருப்பூர் போறாரு. அந்த கேள்வி கேளுங்க, உங்க கேபினெட்ல எந்த ஆர்டர்ல வச்சிருக்கீங்க? இதே நம்முடைய கேபினெட்ல பாருங்க எங்க இருக்கிறாங்க. கம்பாரிசன் நீங்க பத்திரிகை நண்பர்கள் பண்ணுங்கன்னா, பிஜேபியினுடைய அமைச்சர்களும் திமுகவுடைய அமைச்சர்களும் சும்மா வாய்கிளிய பாரதிய ஜனதா கட்சி பட்டியலினத்துக்கு எதிரி எதிரி எதிரின்னு சொல்லி இப்படியே ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் திரும்ப திரும்ப நண்பர்கள் கேட்ட கேள்விக்கு இது எதுவுமே பேசாம சும்மா அம்பேத்கர் ஐயாவை பத்தி அமித்ஷாஜி பேசிட்டாங்கன்னு தம்மா தும்மான்னு குதிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே ஜனதா கட்சியினுடைய மெம்பர்ஸ், முன்னாள் பாரதிய ஜனதா கட்சி ஜனசங்கம், அவங்க சொல்லி பாரத் ரத்னா அம்பேத்கர் ஐயா கொடுக்கப்பட்டது. அதை ஏன் மறுக்கிறீங்க? இல்லைன்னு சொல்லுங்க. அம்பேத்கர் ஐயா இறந்த பிறகு பாரத் ரத்னா ஏன் அவ்வளவு நாள் வெயிட் பண்ணோம்? இன்னைக்கு சட்ட மேதைன்னு புகழ்றீங்களே, நீங்க ஏன் அவர் பாரத் ரத்னா விருது கன்சிடரே பண்ணல? சரி, சவுத் மும்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு தேர்தல்ல நேரு அவர்கள் அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா? அம்பேத்கர் ஐயாவுக்கு போடுகின்ற ஓட்டு குப்பை தொட்டியிலே போடப்பட வேண்டிய ஓட்டு காங்கிரஸ் நீங்க மும்பையில பிரச்சாரம் பண்ணீங்களா இல்லையா? இல்ல காங்கிரஸ் கட்சி சொல்லிட்டுங்கன்னா அரசியல் விட்டே போயிடுறேன். அம்பேத்கர் ஐயாவுக்கு போடுகின்ற ஒரு வாக்கு குப்பை தொட்டியிலே போடப்பட வேண்டிய வாட்டு நீங்க பேசலையா? அதெல்லாம் மக்கள் மறந்துட்டாங்களா? அம்பேத்கர் ஐயாவை ஜெயிக்க ஜெயிக்க வச்சது யாருங்க? அப்ப இருந்த ஜனசங்கம். எந்த மாநிலத்திலிருந்து? வேறு மாநிலத்திலிருந்து கொண்டு வந்தாங்க. அதனால இன்னைக்காச்சும் இந்த பம்மாத்து அரசியலை திமுக விட்டு விட்டு தமிழக மக்களும் புரிஞ்சுக்கணும். வாய்கிலிய பட்டியலின சகோதர சகோதரி முதலமைச்சர் பேசுவது அழகு கிடையாது. பட்டியலின சகோதர சகோதரிக்கு என்ன அதிகாரம் அம்பேத்கர் ஐயா சொன்னாங்களே, கல்வியோடு அரசியல் அதிகாரம் கொடுக்கப்படும் பொழுது மட்டும்தான் பட்டியலின சகோதர சகோதரி தன்னுடைய உண்மையான நிலையை புரிந்து கொள்வார்கள் என்று அரசியல் அதிகாரம் கொடுத்தீங்களா? அதனாலதான் இந்த டிராமா போயிட்டே இருக்குதுங்களா. அதான் இந்த விளக்கமான ஒரு விஷயத்தை விளக்கி பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் கொஞ்சம் நேரத்தை எடுத்து உங்கள்கிட்ட பேசுறேன்.
ஆனா சாதிக் பாஷா போதை கடத்தல் சர்வதேச கள்ளக்கடத்தல் கும்பல் தலைவர். நேற்று நான் ஒரு அறிக்கை கொடுத்தேன். தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் கார்பரேஷனுக்கு டெக்ஸ்ட் புக் சப்ளை பண்ணிருக்காரு, பாத்தீங்களா இடியோட சார்ஜ் ஷீட். சோ சர்வதேச போதை கடத்தலினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சாதிக் பாஷா தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் கார்பரேஷனுக்கு சப்ளையர், சப்ளையருக்கு சப்ளையர். அப்ப நான் நம்ம நம்ம ஊர்ல கல்வி விளங்குமானே? நம்ம ஊர்ல ஏதாச்சும் அரசு பள்ளியோ தனியார் பள்ளியோ ஆரம்ப பள்ளியோ விளங்குமா? சர்வதேச கடத்தல்காரர் இருக்கு. அதனாலதான் எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய பத்திரிகையில காலையில பார்த்தேன், பத்திரிகையில கோவை மாநகரத்துல எத்தனை கல்லூரிகள் இன்னைக்கு வந்து கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு ஒரு பேஜுக்கு எழுதிட்டீங்க. உண்மைதான், உண்மைதான். அது எப்படி திடீர்னு வந்து சித்தனால இல்ல. கோயம்புத்தூரை பொறுத்தவரை இந்தியாவிலே அது கல்வி நகரம். இந்தியாவில எந்த ஒரு மாவட்டத்திலும் இங்க இருக்கக்கூடிய கல்வி கூடங்களை போல் எந்த ஒரு மாவட்டமும் கிடையாது. Coimbatore is number one educational hub, individual institution அது நம்பர் ஒன்னுங்க. அப்படி இருந்து என்ன நீங்க பண்ணிருக்கிறீங்க? அதனால் நீங்கள் கண்டிப்பா உங்க பத்திரிகையில நீங்க எழுதியிருக்கிற நான் வரவேற்கிறேங்கன்னா அரசு நடவடிக்கை எடுக்கணுமே. நான் அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றேன் அதிகாரப்பூர்வமாக. கோயம்புத்தூர் மாநகரத்திற்கு என்ஐஏ வரணும், என்சிபி வரணும். அதை நாங்க கொண்டு வருவோம். தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றோம். கடிதம் எழுதி ஒரு மாசம் ஆயிருச்சு. அதற்கான சாத்தியக்கூறுகளை அவங்க ஆராய்வாங்க, என்ன பண்ணணும்னு அவங்க யோசிப்பாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதை கோயம்புத்தூருக்கு சொன்னபடி நாங்கள் கொண்டு வருகின்றோம். எங்களுக்கு உள்துறை அமைச்சர்கள் செய்வார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கணும்.
நடிகர் விஜய் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அம்பேத்கர் பெயர் வந்து சில யாரோ சிலருக்கு வந்து அவருடைய பெயர் கேட்டாலே வந்து ஒவ்வாமையாக இருக்கும். ஆனா எல்லாருக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஒரு ஒருத்தர் வந்து போற்றி புகழ வேண்டிய ஒரு தலைவர்.
இல்ல இதை நான் சொல்றேன்னா இன்னைக்கு இவங்க நான் கேட்கிறேன், விஜய் அவர்கள் இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்காங்க. போன வாரம் விஜய் அவர்கள் கோவால ஒரு கல்யாணத்துக்கு போறாங்க. அவர் விமான நிலையத்துல கேட் நம்பர் சிக்ஸ்ல சோதனை கூடத்துல தன்னை உட்படுத்தி கொண்டு ஒரு தனியார் விமானத்துல போறாங்க. அவருடைய பிரைவேட் போட்டோ எப்படி வெளியே வந்துச்சுங்க? பிரைவேட் போட்டோ எப்படி வெளியே வந்துச்சு? விஜய் அவர்கள் யாரு கூட வேணாலும் போலாம், அவருடைய தனிப்பட்ட விருப்பம். விஜய் அவர்கள் கூட யாரு வேணாலும் விமானத்துல போலாம், அவருடைய தனிப்பட்ட விருப்பம். யார் அந்த போட்டோ எடுத்து வெளியிட்டார்? அதனால்தான் நாங்கள் நம்முடைய சிந்தியா அவர்களுக்கு, விமான போக்குவரத்து அமைச்சர் அவருக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கடிதம் எழுதியிருக்கின்றோம், எழுத இருக்கின்றோம். யார் அந்த போட்டோவை எடுத்தாங்க? இதே போறவங்க வர்றவங்க போட்டோ எடுக்கிறதா ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் வேலையா? ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் போட்டோ எடுத்து திமுக I T wing கொடுக்கறதா அவங்க வேலையா? ஆனா ஒரு மனிதருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே தலையிடுவதற்கு யாரும் உரிமை இல்லை. அவங்க பேசுறது பிஜேபிக்கு எதிராக பேசினா கூட நான் இந்த கட்சியினுடைய மாநில தலைவராக சொல்லுவேன், இதுதான் நீங்க வந்து காட்டக்கூடிய அரசியல் நாகரிகம், இதுதான் திமுக வந்து மக்களை மதிக்கக்கூடிய விதம்.
யார் வேணாலும் எங்க வேணாலும் போவாங்க, தனியா அவங்க போறாங்க, கல்யாணத்துக்கு போறாங்க, அதையும் போட்டோ எடுத்து நீங்க லீக் பண்ணுவீங்க, ரிலீஸ் பண்ணுவீங்க, பேசஞ்சர் மேனிஃபெஸ்ட் எடுத்து. அதனால்தான் விமானத்துறை போக்குவரத்து அமைச்சரத்துக்கு எழுதுறோம், சிசிடிவி எக்ஸாமின் பண்ணுங்க, யாரு போட்டோ எடுத்தாங்கன்னு புடிங்க, அவங்க செல்போன்ல இருந்து யாருக்கு அனுப்பிச்சாங்கன்னு எடுத்து எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளுங்க. இது முதல் விஷயம். இரண்டாவது உங்களுடைய கேள்வி அண்ணா, இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்கள், அவருக்கு தெரியும், அவர் உட்கார்ந்து அரசியலை பார்க்கணும், உன்னிப்பா பார்க்கணும். இத்தனை நாளா கொஞ்சம் சினிமால பிஸியா இருந்தாங்க, அதனால பத்தாண்டு காலம் மோடி ஐயாவுடைய ஆட்சியை சரியா கவனிச்சாங்களான்னு தெரியல. இப்ப அரசியலுக்கு வந்திருக்காங்க, அதனால அவர்கள் கவனிக்கணும். பத்தாண்டு காலமாக அம்பேத்கர் ஐயா சொன்னபடி அரசியல் செய்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வது யார்? அவங்க பின் பாயிண்ட் பண்ணட்டும். இந்த இடத்துல பிஜேபி அம்பேத்கர் ஐயா கொள்கைக்கு விரோதமா போச்சு சொல்லட்டும், பாயிண்ட் சொல்லணும், பாயிண்ட் சொல்லணும். பத்தாண்டு காலம் பிஜேபியினுடைய ஆட்சி, மோடி ஐயா ஆட்சி. பதினோரு ஆண்டு காலம், பதிமூன்று ஆண்டு காலம் குஜராத்ல மோடி ஐயாவுடைய ஆட்சி. ஒரு இடத்துல அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிராக நாங்கள் நடந்து கொண்டோம் அப்படின்னு ஒரு கட்சி வாய்க்கிலேயே உதயநிதி ட்வீட் போடுறார். அந்த ட்வீட்ல ஒரு லைன் போடலாமே, இது அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிரானது. அம்பேத்கர் ஐயா கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கு. அதைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுக்கு பிறகு திரும்ப கொண்டு வர்றோம். இது எப்படி அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கும்? ஏன்னா அம்பேத்கர் ஐயா கொண்டு வந்த சட்டம் தானே. ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் தான், ஐம்பத்தி ஏழு ஒரே நாடு ஒரே தேர்தல், அறுபத்தி ரெண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல், அறுபத்தேழு ஒரே நாடு ஒரே தேர்தல். எப்படி அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி செயல்படும்? அதனால சில படித்த அரசியல்வாதிகள் கேட்டா அஞ்சு முறை எம்பி ஏழு முறை எம்பின்னு பாராளுமன்றத்துல பேசுறாங்க. உங்களுக்கு நான் கேட்க விரும்புறேன், அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்தால் அது அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிராக எப்படி சொல்லுவீங்க? அம்பேத்கர் ஐயா சொன்னது தானே செய்யறோம். அதனால் எல்லோருக்கும், நடிகர் விஜய் அவர்கள் உட்பட எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது, எங்களிடம் குறை இருந்தால் சுட்டி காட்டுங்க, பாயிண்டா பேசுங்க. இது தப்பு பண்ணீங்க, இந்த பில்லுல தப்பு பண்ணீங்க, இந்த சட்டத்துல தப்பு பண்ணீங்க, நான் உங்ககிட்ட பாயிண்டா பேசுறேன். அப்படி யாராவது சொன்னால் நாங்கள் நான் தவறு செய்தாலும் கூட திருத்திக் கொள்கின்றோம். நான் காலையிலேயே சொன்னேன், அம்பேத்கர் ஐயா என் கடவுள் இல்லை. அதனால தயவு செய்து அரசியல் கட்சிகள் பொத்தம் பொதுவா பேசி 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 இப்படியே வண்டி ஓட்டுறதை விட எங்க தவறு நடந்திருக்குன்னு சொல்லுங்க, அப்புறம் பேசுவோம். நன்றி அண்ணா.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.